Hi friends, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டு கவர்மெண்ட் கொடுத்த லேட்டஸ்ட் கோல்டு லோன் பத்தின அப்டேட்ஸ் வந்து பார்க்க போறோம். கோல்டு லோனுக்கு என்ன மாதிரியான தள்ளுபடிலாம் வந்து இருக்கு, ஜுவல் லோன்ல நம்ம வந்து தள்ளுபடி வந்து எந்த மாதிரியான லிஸ்ட்டுக்கெல்லாம் வந்து வெளியிட்டுட்டாங்க அப்படின்ற கம்ப்ளீட் லிஸ்ட்டை இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தோம், நம்ம வந்து நகை கடனுக்கு, பயிர் கடனுக்கு, இது மாதிரியான கடனுக்கு தள்ளுபடி வந்து பண்றதா அப்படின்னு சொல்லியிருந்தோம். யார் யாருக்கெல்லாம் பண்றாங்க, யார் யாருக்கெல்லாம் பண்ணல அப்படின்ற தகுதியையுமே நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோல வந்து பார்த்துருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதாவது செலெக்ஷன் லிஸ்ட் மாதிரி வந்து போடுவாங்க. டீமா வந்து கவர்மெண்ட்ல இருந்து ரெடி பண்றாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு அப்டேட் கிடைச்சிருந்தது. லைக் அவங்க வந்து ரெடி பண்ணுவாங்க. அந்த 3 வருஷத்துல யாருக்கெல்லாம் வந்து இந்த அவங்க சொன்ன தகுதிக்குள்ள எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாக்குள்ள இருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் லிஸ்ட் மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல இப்போ எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, உங்களோட மாவட்டம் என்ன அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை உங்க மாவட்டத்துக்கு வந்துருச்சுன்னா அடுத்து என்ன ப்ராசஸ் பண்றதையும் நம்ம வந்து வீடியோல வந்து கம்ப்ளீட்டா பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து கிடைச்சிருக்க அப்டேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா, நகை கடன் தள்ளுபடி வந்து நாகை ஆர் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்குள்ள அதுக்கு வந்து வரப்போறதா வந்து சொல்றாங்க. அதான் லேட்டஸ்டா வந்து நமக்கு கிடைச்ச ஒரு அப்டேட். ரீசெண்ட் அப்டேட்ஸ் வந்து இருக்கு. அதோட டீடைல்ஸ் எல்லாமே நான் வந்து இந்த வீடியோல சொல்றேன். ஸோ வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அந்த கமெண்ட் செக்ஷன்ல வந்து போஸ்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நீங்க நம்ம சேனலை வந்து பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ இப்போ வாங்க டீடைல்டா நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து மொத பாயிண்ட் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்ல கூட்டுறவு வங்கியில இருக்குல்ல சொசைட்டி, அதாவது கோஆபரேட்டிவ் சொசைட்டில டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்க்ல இருக்கிற ஜென்ரல் ஜுவல் லோன்ஸை வந்து தள்ளுபடி பண்ண டெசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம ஏரியால நாகை சைட்ல லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பிளாக் வைஸா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல பாரோவர்ஸோட நேமு, அவங்களோட லோன் டீடைல்ஸு, இப்போ அவங்களோட லோனோட தள்ளுபடி ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றதையுமே கிளியரா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஏரியாவுக்கு வந்து பிளாக் வைஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுல உங்களோட நேம் வந்து இருக்கும், யாரு வந்து கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்ற அவங்களோட பேர் வந்து இருக்கும். அந்த கடனை வந்து வச்சிருப்பீங்களே, ஒரு அட்டை மாதிரி கொடுப்பாங்க. அந்த அட்டையில கூட உங்க பேர் வந்து எழுதி வச்சு கொடுப்பாங்க. ஸோ அவங்களோட பேர் வந்து இருக்கும், எவ்வளோ லோன் எடுத்திருக்காங்க, எத்தனை வருஷமா லோன் எடுத்திருக்காங்க, எத்தனை தடவை வட்டிக்கு மேல வட்டி வச்சிருக்காங்க, ஸோ எத்தனை வருஷமா வந்து வட்டி கட்டிட்டு இருக்காங்க, எத்தனை வருஷமா வட்டி கட்டல, இந்த மாதிரியான கம்ப்ளீட் லோன் டீடைல்ஸையுமே எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து தள்ளுபடி கொடுக்கணுமா என்ன அப்படின்ற ஸ்டேட்டஸையுமே கிளியரா வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரீசெண்ட் அப்டேட் பார்த்தா செப்டம்பர் ஸ்டார்டிங்ல ஒரு 3rd and 4th September ஒரு ஃப்ரெஷ் லிஸ்ட் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து லேட்டஸ்ட் லிஸ்ட்னு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ 3rd and 4th அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல போன நேற்று முந்தா நேற்று வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து கடைசியாக வந்து லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ண டேட்டு. ஸோ இப்போ வந்து உங்கள் மைண்ட் வாய்ஸ் என்னன்னு எனக்கு வந்து புரியுது. இது எப்படி எனக்கு வந்து செக் பண்ணணும், இதில் உங்களுக்கு கண்டிப்பாக டவுட்ஸ் வந்து இருக்கும். ஸோ இந்த லிஸ்ட்டை எப்படி வந்து பார்க்கணும் அப்படின்றது. ஸோ வாங்க நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்கிறேன் எப்படி இதில் நீங்கள் லிஸ்ட்டை வந்து தெரிஞ்சுக்க போறீங்க அப்படின்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வந்து போய்க்கோங்க. எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்ல இருக்கீங்கன்னா நோட்டீசஸ் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்ல போயிட்டு அந்த வெப்சைட்குள்ள வந்து போயிட்டு நோட்டீசஸ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல வந்து இல்லைன்னா கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் அப்படின்ற ஒரு செக்ஷன் இருக்கும், அதுக்குள்ள வந்து போய்க்கோங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் ஜுவல் லோன் வீவர் லிஸ்ட்னு இருக்கும். அதுல வந்து ஒரு லிங்க் வந்து இருக்கும். ஸோ அதுல வந்து பிளாக் வைஸ் பிடிஎஃப் வந்து அட்டாச் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு பிளாக் வந்து செலக்ட் பண்ணிட்டு பிடிஎஃப் ஓப்பன் பண்ணுங்க. அதுல உங்களோட loan number, name, waiver amount, அதுக்கான டீடைல்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இதுக்கு மேல அப்படி பார்த்தோம் அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்கோட லிஸ்ட் கூட செப்பரேட்டா வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதையும் செக் பண்ணி பாருங்க. ஸோ உங்க ஃபேமிலி ஆர் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த லோன் தள்ளுபடி இருக்கா அப்படின்றத நீங்க இதுல வந்து வெரிஃபை வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு கரெக்டான இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன், எப்படி உங்க லிஸ்ட்டை வந்து செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து வந்து ஏதாவது இதுல சேஞ்சஸ் இருக்கும் பார்த்தா லாஸ்டா வந்து ஒரு மேஜர் அப்டேட் வந்து செப்டம்பர் 3 and 4 வந்து வந்துருச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு லிஸ்ட் அப்டேட். அதுக்கப்புறம் இங்க வரைக்கும் எந்த ஒரு நியூ அப்டேட்டும் வரல. இன்னைக்கு எந்த அப்டேட்டுமே வரல. நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படி ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பா அடுத்த வீடியோல வந்து போஸ்ட் பண்ணுவேன். ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, கவர்மெண்ட் பாலிசிஸ்ல ஏதாவது வந்து கரெக்ஷன் இல்லைன்னா மாற்றங்கள் வந்து இதுல வந்து வரலாம். ஸோ ரெகுலரா வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வெப்சைட்டை வந்து செக் பண்ணுங்க. எஸ்பெஷலி வந்து நாகை டிஸ்ட்ரிக்ட் நோட்டீசஸ்ல இப்படி ஸ்கீம்ஸ் வந்து அப்டேட் ஆகும். ஸோ வந்து உங்ககிட்ட வந்து ஒரு கொஸ்டின் வரும், என்ன அப்படின்னா இந்த தள்ளுபடிக்குனால என்ன மாதிரியான இம்பார்ட்டன்ஸ்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரூரல் ஃபேமிலிஸ்ல இருக்காங்களா, ரொம்ப பாவர்ட்டி பீப்புளா இருக்காங்களா, அவங்க ஃபேமிலிஸ்க்கு வந்து கோல்டு லோன் வந்து ரொம்பவே வந்து முக்கியம். ஸோ அதை யூஸ் பண்ணி தான் அவங்க வந்து அக்ரிகல்ச்சர் ஸ்டடீஸ், அதுக்கப்புறம் அவங்களோட தினசரி வாழ்க்கையோட நீடை அவங்க வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து தள்ளுபடி பண்றதுனால ஃபினான்ஷியலா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வந்து ஒரு இஷ்யூ வந்து கம்மியாயிரும். இன்ட்ரெஸ்டோட லோன் வந்து செட்டில் பண்ண தேவை கிடையாது. ஸோ அவங்களோட ஸ்ட்ரெஸ் வந்து கம்ப்ளீட்டா வந்து குறைஞ்சிரும். ஸோ உங்களோட நேமும் லிஸ்ட்ல இருந்துச்சுன்னா இது வந்து ஒரு பிக் ரிலீஃப்னே நம்ம வந்து சொல்லலாம். உங்க நேம் வந்து லிஸ்ட்ல இருக்கா அப்படின்னா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. இல்லை நீங்க எந்த மாவட்டத்துல இருந்து வரீங்க அப்படின்றதையும் கொடுங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா நாகையார் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஜுவல்லோட லோன் தள்ளுபடி லிஸ்ட் வந்து அப்டேட் ஆயிருக்கு. செப்டம்பர் 3 அண்ட் 4 தான் லேட்டஸ்ட்டாக வந்து நியூஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பிளாக் வைஸ் வந்து பிடிஎஃப் வந்து டீட்டெயில்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வெரிஃபை பண்ணி செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ரொம்ப பாவர்ட்டி பீப்புளுக்கு தான் வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு மேலே இந்த தள்ளுபடிலாம் நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ அந்த தள்ளுபடி வந்து யாருக்குன்னா தகுதி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். தகுதி இல்லாதவங்களுக்கு வந்துட்டு இது இந்த லோன் வந்து யூஸ் ஆகாது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ப்ளீஸ் வந்து வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க for more government schemes updates எல்லாத்துக்குமே. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது இல்லை உங்கள் ஏரியா லிஸ்ட் பற்றி ஏதாவது கேள்வி இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து அதை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ நன்றி friends, see you in the next update.